அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, pgtrb சார்ந்த இன்றைக்கி ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு இந்து தமிழில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு உங்களுக்கு நான் காட்டிடுறேன் என்றைக்கு இந்த செய்தி வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், செவ்வாய் செப்டம்பர் முப்பது. ஸோ இன்றைக்கி தான் ச செப்டம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னா, இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு, அதாவது pgtrb வந்து திட்டமிட்டபடி அக்டோபர் பன்னெண்டில் நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் சம்மந்தமாக இந்த மூணு வாரம் தள்ளி வைக்க வைக்க பரிசீலனை பண்ணது, இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், ரைட்டா? ஸோ இதில் புதுசாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது பேராகிராஃப். இந்த பேராகிராஃப் பாருங்கள். பெரும்பாலான தேர்வுகள் தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படுமா என எதிர்பார்த்து வந்தனர். ஆனால் தேர்வு த தள்ளி போகுமா என்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் எவ்வித அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஸோ இதுதான் உண்மையான விஷயம். என்ன அப்படின்னா, TRB வந்து ஆஃபீஸில் வந்து நாங்கள் தேர்வை தள்ளி வைக்கிறோம் அல்லது தள்ளி வைக்க மாட்டோம் அப்படின்ற எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கல. அட்லீஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி hall ticket கொடுப்பாங்க. ஸோ ஹால் டிக்கெட்டாவது வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ஸோ அதுவுமே இன்னும் வரைக்கும் வராமல் இருக்குது. நான் இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணுறேன், ரைட்டா? ஸோ மதியமாக வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் hall ticket வரல, எந்த ஒரு ஆஃபீஸிலான செய்தியும் TRB வெப்சைட்டில் வரல. இதுக்கப்புறம் இன்றைக்கி நைட் ஏதாவது வருமானன்றதை நம்ம பொறுத்து தான் வந்து பார்க்கணும், ரைட்டா? சரி, இந்த நிலையில் தேர்வர் தேர்வர் ஒருவர் வந்து முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தலைமை செயலகத்தில் இயங்கி வரும் முதல்வரின் தனிப்பிரிவின் கோ தனிப்பிரிவில் கோரிக்கை மனு அளித்து அளித்திருந்தார். அதற்கு பதில் அளிக்கும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணை இயக்குனர் இணை இயக்குனர் முதல்வரின் தனிப்பிரிவு தனிப்பிரிவு தனி அலுவலருக்கு வந்து அனுப்பியுள்ள விளக்கத்தில் கூறப்பட்டுள்ள கூறப்பட்டு இருப்பதாவது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் நிலையான வழிகாட்டுதல் நெறிமுறைகளின்படி ஒரு தேர்வுக்கான அறிவிப்புக்கும் தேர்வு தேதிக்கும் இடையே அறுபது நாட்கள் இடைவெளி இருக்க வேண்டும். இருப்பினும் முதுகலை ஆசிரியர் தேர்வில் தேர்வுகளின் நலன் கருதி தொண்ணூறு நாட்களுக்கு மேல் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏற்கனவே வெளியிட்ட அறிவிக்கையின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்று நடைபெறும் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முதல்வரோட தனிப்பிரிவுக்கு வந்து எக்ஸாமை வந்து தள்ளி வைக்கணும்னு ஒருத்தர் மனு கொடுத்த அந்த மனுவில் இந்த மாதிரி வந்து திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும் அப்படின்றத ஒரு ரிப்ளையாக அவங்களுக்கு கொடுத்ததா வந்து இந்த செய்தியில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்னதான் செய்திகள் குறி குறிப்பிட்டிருந்தாலும் செய்தித்தாள்கள் வந்தாலும் நாம் அஃபீஷியலாக TRB வெப்சைட்டில் என்ன வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ TRB வந்து இவ்வளோ காலதாலங்க கா லேட்டாக வந்து நமக்கு வந்து ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கே தெரியும். நான் ஏற்கனவே வீடியோக்கெல்லாம் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி ஏதாவது ஒரு அப்டேட், அது hall ticket பப்ளிஷ் பண்ணலாம், இதே டேட்டில் எக்ஸாம் நடைபெறும்னா, அப்படி இல்லைனா போஸ்ட்பான். ஸோ எதுவாக இருந்தாலும் TRB ஆஃபீஸில் இன்றைக்கி ஏதாவது ஒரு செய்தி கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாளைக்கு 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 மறுநாள் ரெண்டு நாள் வந்து நமக்கு வந்து அரசு விடுமுறை வருது. ஸோ இன்றைக்கி திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் தான் ஒர்க்கிங் டேஸ். ஸோ நேற்று எந்த அப்டேட்டும் வரல, இன்றைக்கி ஏதாவது அப்டேட் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து தேர்வு திட்டமிட்டபடி அக்டோபர் பன்னெண்டு நடைபெறும் அப்படின்ற மனநிலையிலே வந்து படிங்க. தள்ளி போச்சுன்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம அக்டோபர் பன்னெண்டுலேயே வந்து எக்ஸாம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ரிவிஷன் பண்ணி நம்ம தயாராவது தான் வந்து சரி அப்படின்றது அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.